திருச்சிற்றம்பலம். தென்னாடுடைய சிவனை போற்றி, எந்நாட்டவருக்கும் இறைவா போற்றி. அனைவருக்கும் வணக்கம். நாம் இன்னைக்கு 2025ஆம் ஆண்டு மே மாதம் 14ஆம் தேதி மாறக்கூடிய குரு பெயர்ச்சியினுடைய பலன்களை பற்றி தான் பார்க்க போகிறோம். அதற்கு முன்னாடி நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மே மாதம் 14ஆம் தேதி குரு பகவான் ரிஷப ராசியிலிருந்து மிதுன ராசிக்கு பெயர்ச்சி ஆகிறார். 5 ராசிகளுக்கு மிகப்பெரிய யோகத்தை வாரி வழங்க போறார். அதில் பார்த்துட்டீங்கன்னா உங்களுக்கு துலாம், தனுசு, கும்பம், ரிஷபம் மற்றும் சிம்மம் இந்த 5 ராசிகளுக்கு மிகப்பெரிய அதிர்ஷ்டங்களையும் மீதி இருக்கக்கூடிய ராசிகளுக்கு ஒரு மத்தியமமான ஒரு அமைப்பையும் நிச்சயமாக ஏற்படுத்தி கொடுப்பார் அப்படிங்கிறது உண்மை. குரு அப்படின்னு சொல்லக்கூடியவர் முழுக்க முழுக்க அவர் ஒரு சுப கிரகம். யாருக்கும் பெரிய அளவுக்கு கெடுதலை செய்வதில்லை. 6ஆம் இடத்துல, 8ஆம் இடத்துல, 12ஆம் இடத்துல மறைந்தாலும் கூட ஒரு பிரச்சனைகளை கொடுத்து பின்பு நன்மைகளை கொடுப்பார் அப்படிங்கறது உண்மையே தவிர, குருவை பொறுத்த வரைக்கும் குரு பெயர்ச்சி ஆகிறாரு அப்படின்னாலே அதீத நன்மைகளை தான் நமக்கு தரப்போகிறார் அப்படிங்கறத நம்ம மனசுல நினைச்சுக்கணும். அடுத்தது பாருங்க, மிதுன ராசிக்கு மட்டும் என்ன பண்ணுவாருன்னா, உங்க ராசிக்குள்ள வரும் பொழுது உங்களுடைய கெட்டது எல்லாத்தையுமே விலக்கி, கெட்ட சேர்க்கைகள், கெட்ட நண்பர்கள், கெட்ட தொடர்புகள் எல்லாத்தையுமே விலக்கி உங்களுக்கு நன்மைகளை மட்டுமே பெற்றுக் கொடுப்பார் அப்படிங்கிறது தான் இந்த குரு பெயர்ச்சியினுடைய முழு பலனாகும். அதே போல குரு ஒரு இடத்துக்கு மாறும் பொழுது அந்த வீட்டினுடைய அந்த கிரக நிலைகள், அது மட்டும் இல்லாம அந்த துறைகள் எல்லாமே வந்து புகழடையும், பெயர் வாங்கும். அதே போல அதுல இருக்கக்கூடிய திறமைகள் மூலமாக பரிசுகளும் பாராட்டுகளும் கிடைக்கும் அப்படிங்கறத பாத்துக்கலாம். ஜாதகத்துல உங்க ஜாதகம் எப்படி வேணா இருந்துட்டு போகலாம், என்ன தசாபுத்திகள் வேணா நடக்கலாம், என்ன மாதிரி விஷயங்கள் இருந்தாலும் கூட குரு மிதுன ராசிக்கு வரும் பொழுது புதன் சார்ந்த விஷயங்கள் எல்லாமே பிரபலம் அடைவீங்க அப்படிங்கறத உண்மை. அது நான் என்னென்ன துறைகள்னு சொல்றேன், அந்த துறைகள்ல நீங்க இருக்கீங்களா அப்படிங்கிறத பாருங்க. அதுல கல்வித்துறை, ஸ்கூல் சம்பந்தப்பட்ட விஷயங்கள், இன்ஸ்டிடியூட் சம்பந்தப்பட்டது, காலேஜ் சம்பந்தப்பட்ட கல்வித்துறைகள் அனைத்துமே பிரபலமாகும். தபால் துறை, தகவல் தொடர்பு துறைகள், சுற்றுலாத்துறை, போக்குவரத்து துறை, கம்ப்யூட்டர் சார்ந்த துறைகள், பினான்ஸ் சம்பந்தப்பட்டது, ஐடி துறை சம்பந்தப்பட்டது, புதிய புதிய கண்டுபிடிப்புகள் சம்பந்தப்பட்டது, ஜோதிடம், ஆன்மீகம் சம்பந்தப்பட்டது, கலைகள் சம்பந்தப்பட்டது, அதிலே கலைகள் எல்லாம் முக்கியமானது நகைச்சுவைகள் சம்பந்தப்பட்டது, திருநங்கைகள் சம்பந்தப்பட்டது, இது எல்லா துறையிலும் இருக்கக்கூடியவர்களும் பிரபலமாவாங்க. அதே போல இந்த துறையில் இருக்கக்கூடியவர்களுடைய வீட்டிலையும் சுப நிகழ்ச்சிகள், திருமணம் சார்ந்த விஷயங்கள், நீங்க என்னெல்லாம் சக்சஸ் பண்ணணும், டிரான்ஸ்ஃபர் ஆகணும், என்ன மாதிரி நீங்க உங்களுக்கு சாதகமான ஒரு நற்பலன்கள் வேண்டும் அப்படின்னு நினைக்கிறீங்களோ அது எல்லாமே நடக்கும். இது குறிப்பிட்டு துலாம், தனுசு, கும்பம், ரிஷபம், சிம்மம் அப்படின்னு இருக்கக்கூடிய ராசிகளாக இருந்தால் இன்னும் நான் சொல்வதை விட மிகுந்த நற்பலன்கள் அப்படிங்கிறது நிச்சயமாக கிடைக்கும் அப்படிங்கிறதுல மாற்று கருத்தே கிடையாது. அடுத்தது இது சார்ந்த துறைகள் மட்டும் இல்லாம இந்த ராசியில் இருக்கக்கூடிய உங்க ஜாதகத்தை எடுத்து பார்த்தீங்கனாலே தெரியும், உங்க ராசியில நான் சொன்ன 5 கட்டத்திற்குள்ள எந்த கிரகங்கள் இருந்தாலும் அந்த கிரகங்களுக்கு உண்டான வளர்ச்சியும் நிச்சயமாக கிடைக்கும். அது நான் என்னென்ன அப்படிங்கறத நான் சொல்ல போறேன். இப்போ முதல்ல குரு ஒரு இடத்தில் இருந்தால் என்ன பலன்களை கொடுப்பார், அவர்களுடைய பார்வைக்கு என்ன பலன் அப்படிங்கிறதை பார்க்கலாம். அடுத்தது அந்த கிரக நிலைகளுக்கு என்ன பலன் அப்படிங்கிறதை பார்க்கலாம். நாம எல்லாரும் கேட்டதற்கு இணங்க பரிகார வகுப்பு அப்படிங்கிறத நம்ம ஒன்று எடுத்துக்கிட்டு இருக்கிறோம். அது வந்து கீழே டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸ்ல வாட்ஸ்அப் லிங்க் கொடுத்துருக்கிறோம். இது ரொம்ப எளிமையான விஷயங்கள், பொதுவான பரிகாரங்களாக வழிபாடுகளாக இல்லாம அனைத்துமே கோவில் வழிபாடுகள் நீங்களே செய்து கொள்ளக்கூடிய ஒரு எளிமையான பரிகார வகுப்பு இது. இதுல வந்து 60க்கும் மேற்பட்ட நீங்களே தெரிந்து கொண்டு எளிமையாக செய்யக்கூடிய ஒரு விஷயங்களாக இருக்கும். இது வந்து ஜோதிடர்களுக்கு உண்டான சூட்சமமான பரிகார வகுப்பு. இதை வந்து நான் இப்போ உங்களுக்கு தரப்போற. விருப்பம் இருக்கக்கூடியவர்கள் கீழே இருக்கக்கூடிய வாட்ஸ்அப் லிங்க்ல ஜாயின் பண்ணிக்கோங்க. இப்ப நாம ஒவ்வொரு ராசிக்கும் இந்த குரு பெயர்ச்சி மூலமாக என்னென்ன நடக்கும் அப்படிங்கறத நம்ம பார்க்கலாம்.
ரிஷப ராசிக்குண்டான குரு பகவானுடைய பெயர்ச்சி பலன்களை பத்தி பார்க்கலாம். ரிஷப ராசிக்கு குரு பயிற்சி மட்டும் கிடையாதுங்க, சனி பயிற்சி, ராகு கேதுக்கள் பயிற்சி எல்லாமே ரொம்ப சூப்பரா இருக்கக்கூடிய ஒரு வருடம் அப்படிங்கறத நம்ம எடுத்துக்கலாம். இந்த வருடம் பாருங்க, உங்களுடைய ராசிக்கு 2க்கு வர்றார் குரு பகவான். இப்ப ராசிக்குள்ள இருந்தப்ப நல்ல மனிதர்களுடைய தொடர்பு, நல்ல எண்ணங்கள் இதெல்லாமே நிறைய கொடுத்திருப்பார். என்னென்ன செய்யணும், அடுத்தது எங்க என்ன பண்ணுனா, என்ன மாதிரி ஒரு ப்ராசஸ் பண்ணுனா உங்களுக்கு வளர்ச்சிகள் கிடைக்கும் அப்படிங்கறது எல்லாமே உங்க ராசிக்குள்ள குரு இருந்தப்ப பண்ணி கொடுத்திருப்பார். இப்போ அவர் அடுத்த இடமாக இருக்கக்கூடிய தனஸ்தானத்துக்கு வரப்போகிறார். அப்போ எப்ப குரு தனஸ்தானத்துக்கு வருதோ அப்ப இருந்து உங்களுக்கு பணமழை பொழிய போகுது. பண வரவு, பொருளாதார வளர்ச்சி, பேச்சுக்கு உங்களுடைய பேச்சுக்கு ஒரு மரியாதை கிடப்பது, இப்படிங்கிற எல்லா விஷயங்களும் சொன்னாலும் கூட இதை விட இன்னொரு பிளஸ் என்னன்னு பாத்துட்டீங்கன்னா, மிகப்பெரிய பிளஸ் என்னன்னு பாத்துட்டீங்கன்னா, இது ரிஷபராசி ரிஷப லக்னம் இருவருக்குமே பொருந்தக்கூடிய ஒரு பலன் என்னன்னா, 8 மற்றும் 11ஆம் அதிபதி ஆகிறார் குரு பகவான். அப்போ 8க்குடையவர் 2ஆம் வீட்டுக்கு வந்தால் விபரீத ராஜயோகம் வேலை செய்யும். அப்ப 8ன்னா யார் உங்களுக்கு? திடீர் பண வரவு, திடீர் அதிர்ஷ்டங்கள், சிறிய உழைப்பின் மூலமாக பெரிய பண வரவை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடியது, பினாமி பணம் வர்றது, பிளாக் மணி சம்பந்தப்பட்டது எல்லாமே, உயில் சொத்து சம்பந்தப்பட்டது எல்லாமே 8ஆம் இடம் தான். மறைமுக பணம் அப்படிங்கிறது, மறைமுக சொத்து, மறைமுகமான புதையல் யோகங்கள் எல்லாமே 8ஆம் இடம் தான். அப்ப அந்த 8ஆம் இடத்து அதிபதி 2ஆம் வீட்டுக்கு வர்றார். அப்போ ரிஷபராசிக்கு 8 குடையவர் மட்டும் கிடையாது, லாபஸ்தான அதிபதி 11ஆம் அதிபதியுமான குரு பகவான் 2ஆம் வீட்டுக்கு வரும்பொழுது அதீத பண வரவை ஏற்படுத்தி கொடுப்பார். பாருங்க, பணம் வர்றதுக்குன்னு ஒரு கட்டங்கள் இருக்கு. அதுல 8, 5, 2, 11 இதெல்லாமே தொடர்பு உண்டு. அப்ப இதுல 3 தொடர்புகள் உண்டு இல்லைங்களா? 8, 11, 2 தொடர்பு வந்தாலே பெரிய பண வரவு அப்படிங்கிறது கிடைத்தே தீரும் அப்படிங்கிறதுல மாற்றம் இல்லை. அப்ப சனியும் பாருங்க 11ஆம் வீட்டுக்கு வந்துருவார். அப்போ 2.5 வருஷம் சனி பகவான் 11ல இருக்கும்பொழுது 2.5 வருஷம் உங்க மழை, உங்க காட்டுல மழை தான், 2.5 வருஷம் பண மழை ஏதாவது ஒரு வழியில காசு பணம் சொத்து சேர்க்கை சேர்ந்து கொண்டே இருக்கும். யூஸ் பண்ணிக்கோங்க. இப்ப வரக்கூடிய இந்த விஷயம் அடுத்த 30 வருஷம் கழிச்சு தான் வரும் அப்படிங்கறதை நம்ம எடுத்துக்கலாம். அப்ப கூட இந்த மாதிரி குருவும் அதே போல ராகு கேதுகள் சேரும் அப்படிங்கறத நம்ம சொல்ல முடியாது. இந்த வருடம் வர்றதை பயன்படுத்தி கொள்ளுங்கள் ரிஷப ராசி அன்பர்களே, ரிஷப லக்னக்கார அன்பர்களே. இது உங்களுடைய பரம்பரைக்கே சொத்து சேர்க்கக்கூடிய ஒரு அமைப்பை பெரும் பணமாக வந்து சேரும் அப்படிங்கறதா உண்மை. அதற்குண்டான ப்ராசஸ் எல்லாமே நடந்துகிட்டு இருக்குது அப்படிங்கறதா உண்மை. அதே போல பாருங்க, அடுத்தது இந்த குரு அப்படின்னு சொல்லக்கூடியவர் பொதுவாக இத்தனை விஷயங்களை உங்களுக்கு கொடுத்தாலும் கூட இப்போ உங்க ஜாதகத்தை எடுத்துக்கோங்க. உங்க ஜாதகத்துல இந்த ஸ்கிரீன்ல தெரியற மாதிரி ஸ்டார் போட்டிருக்கக்கூடிய கட்டங்கள்ல என்னென்ன கிரகங்கள் இருக்குதுன்னு பாருங்க. அப்படி அந்த கிரகங்கள் இருந்து விட்டால் நிச்சயமாக நான் சொல்வது நடந்தே தீரும். அப்ப முதல்ல வரக்கூடியது யாருன்னா சுக்கிரன். இந்த சுக்கிரன் யாரு? 1 மற்றும் 6ஆம் அதிபதி. இந்த ஸ்டார் போட்டிருக்கக்கூடிய கட்டங்கள் எங்க இருந்தால் பெயர், புகழ், மதிப்பு, மரியாதை, ஒரு இடத்துல இருந்து இன்னொரு இடம் மாறுதல், டிரான்ஸ்பர் ஆகிறது, ப்ரொமோஷன் கிடைப்பது, உயர் பதவிகள் சார்ந்த விஷயங்கள் உங்களுக்கு சாதகமாக வர்றதுக்கு உண்டான வாய்ப்புகள் இதெல்லாமே ஏற்படுத்தி கொடுப்பார். அடுத்து பாருங்க, கடன் விலகுவது, நோய் விலகுவது. அதே போல பாருங்க, 6ஆம் இடம் அப்படிங்கிறது வம்பு வழக்குகளை சொல்றதுனால அதெல்லாமே விலகுவதற்கு உண்டான வாய்ப்புகள், நல்ல வேலை வாய்ப்புகள், கவர்மெண்ட் எக்ஸாம் எழுதுறது, அதுல நல்ல மார்க் ஸ்கோர் பண்றது, அரசு வேலைகள், இதெல்லாமே ஏற்படுத்தி கொடுத்து விடுவார். அடுத்தது புதன். இந்த புதன் யாரு? 2 மற்றும் 5ஆம் அதிபதி இங்க இருந்து விட்டால் நிச்சயமாக உங்களுக்கு பண வரவு, பொருளாதார வளர்ச்சி, குல தெய்வத்தினுடைய அனுகிரகம் கிடைப்பது, குடும்ப ஒற்றுமையாக இருக்கிறதுக்கு உண்டான வாய்ப்புகள் இதெல்லாமே ஏற்படுத்தி கொடுத்து விடுவார். தெய்வ கடாட்சமாக இருப்பதற்கு உண்டான வாய்ப்புகள், லட்சுமி கடாட்சம், பண வரவு இதெல்லாமே நிச்சயமாக உண்டு. அதே போல 5ஆம் இடம் அப்படிங்கிறது பாத்தீங்கன்னா அதிர்ஷ்டம்னு சொல்றோம். அப்ப அதிர்ஷ்டம் பெறுவதற்கு உண்டான வாய்ப்புகள் இதெல்லாமே நிச்சயமாக உண்டு அப்படிங்கிறதுல மாற்றமே கிடையாது. பொதுவா ரிஷபத்துக்கு நல்லா இருக்கு. அதே போல 2, 5 குடையவராக இருக்கக்கூடிய புதனை குரு பார்க்கிறாரான்னு பாத்துக்கோங்க. அப்ப இந்த தொடர்பு எல்லாமே பெரிய பணத்தை கொடுக்கும் அப்படிங்கறதுதான் அமைப்பு. 5ஆம் இடம் அப்படிங்கிறது குடும்ப ஒற்றுமையும் சொல்றதுனால குடும்பம் ஒற்றுமையாக இருக்கிறது, குழந்தைகளுடைய தேவைகளை பூர்த்தி செய்யறதுக்கு உண்டான வாய்ப்பு இதெல்லாமே ஏற்படுத்தி கொடுத்து விடுவார். அடுத்தது பாருங்க, உங்களுக்கு சூரியன். இந்த சூரியன் அப்படின்னு சொல்லக்கூடியவர் பாருங்க, இந்த ஸ்டார் போட்டிருக்கக்கூடிய கட்டங்கள் எங்க இருந்து விட்டாலும் சரி, கண்டிப்பாக உங்களுக்கு வீடு, மனை, சொத்துக்கள், வண்டி, வாகன யோகங்கள் இதெல்லாமே ஏற்படுத்தி கொடுத்து விடுவார். புதிய வீடு வாங்குறது, புதுசா சொத்துக்கள் வாங்குறது, தாயினுடைய சொத்துக்கள் கிடைப்பது, தாயின் மூலமாக ஏதாவது ஒரு வழியில் உங்களுக்கு உதவிகள் கிடைப்பது, இதுக்கெல்லாமே உங்களுக்கு இந்த குரு மூலமாக பாக்கியங்கள் கிடைத்தே தீரும். பொதுவா குரு சூரியனை பார்த்தால் சிவராஜ யோகம்னு சொல்லுவோம். இது ஜாதகத்துல இருந்தாலும் உங்களுக்கு கோவில் கட்டுறது, சிவன் கோயில் கட்டுறதுக்கு உண்டான வாய்ப்புகள், கோவில் கட்டுமான பணிக்கு உதவுவது, அல்லது கடைசிக்கு சிவன் கோயில் போய் அன்னதானம் பண்றதுக்கு உண்டான ஒரு கைங்கரியம் செய்யறதுக்கு உண்டான வாய்ப்பு கூட நிச்சயமாக ஏற்படுத்தி கொடுப்பார். அடுத்தது செவ்வாய். இந்த செவ்வாய் அப்படிங்கிறவர் உங்களுக்கு 7 மற்றும் 12ஆம் அதிபதியானவர். இந்த ஸ்டார் போட்டிருக்கக்கூடிய கட்டத்தில் இருந்து விட்டால் பொதுவான குரு செவ்வாயை பார்த்தால் குரு மங்கள யோகம்னு சொல்லுவோம். இது எப்படி வேலை செய்யும் அப்படின்னு பாத்தீங்கன்னா, வண்டி வாகனங்கள் வாங்குறது, அதே போல இடம் வாங்குறது, சொத்துக்கள் வாங்குறது தான் செவ்வாய். செவ்வாய் தான் வந்து அசட் வாங்குறது எல்லாமே. அப்போ அவரே வந்து உங்களுக்கு 7, 12ஆம் அதிபதி ஆகிறதால திருமணம் கைகூடி வரும். எதிர்பார்த்த வரன் எதிர்பார்த்த இடத்துல எதிர்பார்த்த நேரத்துல நடப்பதற்குண்டான வாய்ப்புகள். ரொம்ப வருஷமா வந்து இந்த ரிஷபத்துக்கெல்லாம் இந்த அஷ்டம சனி கண்டச்சனில ரொம்ப பிரச்சனைகள் வந்திருக்கும். அப்போ திருமணம் எல்லாம் தள்ளி போய் ரொம்ப வருஷமா கல்யாணமே இல்லாம இருக்கீங்க அப்படின்னு இருந்தாலும் கூட திருமணம் நடப்பதற்குண்டான வாய்ப்புகள், வியாபாரம் செழிப்பாக இருக்கிறது, பார்ட்னருக்குள்ள இருந்து வந்த கருத்து வேறுபாடுகள் விலகி தொழில் நல்லா இருக்கிறதுக்கு உண்டான அமைப்பு இதெல்லாமே ஏற்படுத்தி கொடுப்பார். அப்ப அவரே 12ஆம் அதிபதியும் ஆகிறதுனால தீர்த்த யாத்திரை செல்வது, கணவன் மனைவி அந்யோன்யமாக இருப்பது, குடும்பத்தோடு சென்று வரக்கூடிய ஒரு அமைப்பு, அதே போல பயணங்கள் மூலமாக பணவரவு, நன்மைகள், நிம்மதி, மனசு திருப்தி, இதெல்லாமே நிச்சயமாக ஏற்படுத்தி கொடுப்பார். 12ஆம் இடங்கிறது இம்போர்ட் எக்ஸ்போர்ட் பிசினஸ் சொல்றதுனாலையும், வெளிநாடு வெளியூர் பயணங்களை சொல்றதுனாலையும், வெளிநாடு வேலைக்கு போறது, இம்போர்ட் எக்ஸ்போர்ட் பிசினஸ் பண்றது, இது போல சில விஷயங்களையும் நிச்சயமாக ஏற்படுத்தி கொடுத்து விடுவார். அடுத்தது உங்களுக்கு சனி பகவான். இந்த சனி பகவான் யாரு? உங்களுடைய ராசிக்கு 9 மற்றும் 10ஆம் அதிபதி. இந்த சனியை குரு பார்த்தால் பிரம்மகத்தி தோஷம்னு சொல்லுவோம். அப்ப யாராவது ஒரு ஜாதகத்துல பிரம்மகத்தி தோஷம் இருக்கு அப்படின்னா இந்த காலகட்டங்களை நீங்க செய்யக்கூடிய இந்த வழிபாடுகள் பல மடங்கான வெற்றிகளை கொடுத்தே தீரும். உங்களுடைய தோஷத்தை நிவர்த்தி செய்தே கொடுக்கும் அப்படிங்கிற அமைப்பு உண்டு. அப்போ குரு சனியை பார்த்தால் இந்த காலம் உங்களுக்கு பூர்வீக சொத்துக்கள், அப்பா மூலமாக உதவிகள் கிடைப்பது, அதே போல உயர்கல்வி படிப்பதற்குண்டான வாய்ப்புகள், வெளிநாட்டுல போய் படிப்பதற்குண்டான வாய்ப்புகள் இதெல்லாமே ஏற்படுத்தி கொடுப்பார். 10ஆம் இடம் அப்படிங்கிறது தொழிலை மட்டும் சொல்லாம 10ஆம் இடங்கிறது பதவியும் சொல்லும், 10ஆம் இடங்கிறது உங்களுடைய கர்மாவையும் சொல்லும். ஒருத்தருடைய கர்மா என்னங்கிறது அவருடைய 10ஆம் இடத்தை பார்த்தா நம்ம தெரிஞ்சுக்கலாம். அப்போ இதன் மூலமாக குரு சனியை தொடர்பு ஏற்படுத்தி கொண்டால் நிச்சயமாக உங்களுடைய கர்மாவை கழிப்பதற்குண்டான ஒரு வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுப்பார். அதே போல பாருங்க, உங்களுக்கு இந்த 10ஆம் இடம் அப்படின்னு சொல்றது தொழிலை சொல்றதுனால தொழில் வளர்ச்சி, புதிய தொழில் தொடங்குவது, தொழில் ரீதியாக பல நபர்களை சந்திப்பது, இதெல்லாமே ஏற்படுத்தி கொடுப்பார். பதவிங்கிறதுனால ஒரு பதவி அப்படிங்கிறது நிச்சயமா கிடைக்கும் அப்படிங்கிறதுல மாற்றமே இல்லை. ஏதாவது ஒரு பதவிகள் கிடைப்பதற்குண்டான வாய்ப்புகள் இதெல்லாமே இந்த குரு சனியை பார்க்கக்கூடிய காலகட்டங்களை நிச்சயமாக நடந்தே தீரும் அப்படிங்கிற அமைப்பு உண்டு. அதே போல பாருங்க, இது ஜாதகத்துல தசாபுத்தின்னு ஒண்ணு இருக்கு. அந்த தசாபுத்தி படி நீங்க நல்லா இருந்து விட்டால், பொதுவாகவே தசாபுத்தி ஓரளவு இருந்தாலும் கூட இப்ப சனி ராகு கேது எல்லாமே ரொம்ப நல்லா இருக்கிறதுனால நிச்சயமா உங்களுக்கு ஒரு தசாபுத்தியே நல்லா இல்லைன்னாலும் கூட 60% நல்ல காலம் அப்படிங்கிறது ரிஷபத்துக்கு. தசாபுத்தியும் நல்லா இருந்து விட்டால் 200% மேல நான் சொல்லக்கூடிய கருத்துக்கள் நிச்சயமாக நடந்தே தீரும் அப்படிங்கிறதுலயும் மாற்றமே கிடையாது. நன்றி. மீண்டும் ஒரு நல்ல பதிவுல சந்திக்கலாம். திருச்சிற்றம்பலம், தில்லையம்பலம், ஸ்ரீ நரசிம்மர் திருவடிகளே சரணம்.